கோவையில் ஐந்து நாட்கள் நடைபெறும் அக்ரி இன்டெக்ஸ் வேளாண் கண்காட்சி வரும் பதினோராம் தேதி துவங்க உள்ளது. இதில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வருவாய் அடைய இலக்கு, நானூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்க உள்ளதாக அதிகாரிகள் தெரிவிப்பு. கோவை கொடிசியா தொழில்கூட கண்காட்சி வளாகத்தில் அக்ரி இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் இருபத்தி இரண்டு ஆண்டு வேளாண் கண்காட்சி சர்வதேச அளவில் நடைபெற உள்ளது. இதற்காக கோவை கொடிசியா வளாகம் முழுவதும் அரங்குகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் செய்தியாளர்கள் மத்தியில் பேசுகையில், இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒருங்கிணைந்த வேளாண் கண்காட்சியானது கோவை கொடிசியா தொழில்கூட கண்காட்சி வளாகத்தில் வரும் பதினோராம் தேதி துவங்கி பதினைந்தாம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற உள்ளது. வழக்கமாக நான்கு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி இந்த ஆண்டு ஐந்து நாட்களாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் நான்கு நாட்கள் போதிய அளவில் இல்லை என்றும் பலரும் கருத்து தெரிவித்த நிலையில் அந்த கருத்தின் அடிப்படையில் ஐந்து நாட்களாக அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சி நடைபெற உள்ளது. இதற்காக நானூற்றி தொண்ணூற்றி எட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. மலேசியா, சிங்கப்பூர், சைனா, தென்கொரியா உள்பட பல்வேறு வெளிநாடுகளில் இருந்தும் இந்த கண்காட்சியில் அரங்குகள் அமைத்து கலந்து கொள்ள உள்ளனர். மேலும் ஜப்பான் நாட்டிலிருந்து சிறப்பு வேளாண் குழுவினரும் இந்த கண்காட்சியில் பார்வையிட்டு அவர்களுடைய பல்வேறு தொழில்நுட்பங்களையும் எடுத்து கூற உள்ளனர். மேலும் இந்த கண்காட்சியில் எவ்வாறு ஒரு விவசாயி தங்களுடைய உற்பத்தி பொருளை சந்தைப்படுத்தலாம், லாபம் பெற முடியும், அதற்கு என்னென்ன வழிகள் உள்ளது, அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகள் என அனைத்தையும் வழங்கப்பட உள்ளது. மேலும் இந்த கண்காட்சி வளாகத்தில் கால்நடைகளுக்கு தனியாக அரங்குகளும் அமைக்கப்பட உள்ளது. மேலும் நீரின்றி விவசாயம், குறைந்த அளவில் நீரை பயன்படுத்தி விவசாயம் போன்ற பல்வேறு தொழில்நுட்பங்களையும் காட்சிக்கு முன்வைக்க உள்ளோம் எனவும், தொடர்ந்து தமிழக அரசும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகமும் இந்திய அளவில் உள்ள பல்வேறு மாநிலங்களில் அந்தந்த மாநிலங்களில் வேளாண் துறை மற்றும் மத்திய அரசு ஆகிய அனைத்தும் ஒருங்கிணைத்து இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு வேளாண் துறை சம்பந்தமான அனைத்து விளக்கங்களையும் வாங்கி தொழில்நுட்பங்களை கண்காட்சிக்கு வைக்க உள்ளனர். சுமார் ஒன்றரை லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்த கண்காட்சியில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்ப்பாக உள்ளது என இவ்வாறு தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.